என்னுடை வஞ்ச.
புதுச்சேரியில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் ஆடி மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் ஐந்தாம் ஆண்டாக சாரம் லெனின் வீதி சந்திப்பு மார்க்கெட் அருகில் இந்த அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற மகாமந்திரம் கூறி சங்க தலைவர் வள்ளலார் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி ஆகியோர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் கூறுகையில், ஐந்தாம் ஆண்டாக ஒவ்வொரு மாதமும் மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு நடைபெறும் இந்த அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகன் உடையார், ஜி அன்பானந்தம் லாஸ்பேட்டை, சிவாலய இளங்கோவன், ராஜ்பவன் ரவி பாண்டுரங்கம், தொழிலதிபர் விஜயராஜ், ஆர்ஜிஎம் சண்முகம், தியாகி மகன் புருஷோத்தமன், பிள்ளை தோட்டம் கனகராஜ், கொசப்பாளையம் ராஜேஷ், தயவு வழக்கறிஞர் ராமச்சந்திரமூர்த்தி, தயவு வழக்கறிஞர் ஆறுமுகம், தயவு சிவமுருகன், தயவு ஆட்டோ முருகன், தயவு காவல்துறை சங்கரன், கேட்டரிங் ஜெயந்தி, ரம்யா பேட்டரி சர்வீஸ் உரிமையாளர் பாலாஜி, ராஜா ஸ்நாக்ஸ் ஐயப்பன், பிரகாஷ், பக்தர் குமார், சீனு, சேகர் ஐயர், சுஜித் என்கிற செந்தில் முருகன், புகழ் என்கிற ராமலிங்கம், ஆசாரி தியாகராஜன் மற்றும் பலர் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அன்னதானத்திற்கான ஒளிபரப்பு மற்றும் செய்தி சேவையை மக்கள் மொழி மீடியா சார்பாக சரவணன் செய்திருந்தார். நடைபெற்ற மாபெரும் இந்த அன்னதானத்திற்கான உபயத்தை வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் வள்ளலார் கணேஷ் குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
கலந்தே கரை கடந்த பெரும் போகம் கண்டிடச் செய்யாயோ. தணிக்கரியா காதல் மிக பெருகுகின்றதரசே, தாங்க முடியாதினியன் தனித்தலைமை பதியே. திணிக்கலை ஆதிய எல்லாம் பணிக்க வல்ல சிவமே, சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. உரை கடந்த திருவருட்பேரொளி வடிவை கலந்தே உவட்டாத பெரும்போகம் ஓங்கியுறும் பொருட்டே. இறை கடந்தென் உள்ளகத்தே எழுந்து பொங்கி ததும்பி என் காதல் பெருவெள்ளம் என்னை முற்றும் விழுங்கி கரை கடந்து போனதினி தாங்க முடியாது. கண்டு கொள்வாய் நீயே என் கருத்தின் வண்ணமரசே. திரை கடந்த குருமணியே சிவ.